நட்சத்திரமே நல்லாம் நீ போதும் தீராத செல்வம் நீ காணாத தெய்வம் நீயே சுக்குற சுக்குறனா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. அதான் நீங்கள் வந்து ப்ரவியில் வந்து ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு இப்போ வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரியே ஒரு சூப்பரான ஒரு லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை உங்களுக்கு உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட் எப்படி வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முதல்ல நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட் வீடியோ பண்ணும்போது alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. பேஜுக்கான லிங்கை கிளிக் பண்ணி ஃபைண்ட் வந்து பண்ணுங்கள். பேஜை மேலே பார்த்தா ஃபாலோ பட்டனுக்கு மேலே ஆப்க்கான லிங்க் இருக்கும். ஒன்ஸ் வந்து ஆப்க்கான லிங்க் வந்து கிளிக் பண்ணால் ஆப்புக்கான டேரக்ட் டவுன்லோட் பேஜ் வந்து போயிடும். ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண அப்படின்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி ஃபாலோ வந்து பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துருந்தேன் இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் பார்த்தா இருக்காது, கியூஆர் கோடை தான் வீடியோவில் வந்து ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகும். எப்படி ஃபைண்ட் பண்ணோம், என்னென்ன பண்ண சொல்லிட்டு ஒரு வீடியோவே வந்து கொடுத்துருப்பேன், how to find project சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த வீடியோவில் எப்படி இம்போர்ட் பண்ணோம் எல்லாமே எக்ஸ்பிளைன் வந்துருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு ப்ராஜெக்ட் வந்து ஒன்ஸ் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஓப்பன் வந்து பண்ணால் அதனுடைய உள்ள எடிட்டிங் பேஜ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர், சம் மியூசிக்கான ஒரு பேக்ரவுண்டுக்கான ஒரு டெம்ப்ளேட்டு. நெக்ஸ்ட்டு போனீங்கன்னா இங்கே ஒரு பிக்கு எஃபெக்ட்கான ஒரு லேயர். நெக்ஸ்ட்டு பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு நைன் நினைக்கிறேன், நைனா டுவெல்லாக சரியாக தெரியல, ஒரு சம் இருங்க, ஓகே நைன் தான், ஆமாம் நைன் குரூப்க்கான லேயர் வந்துருக்கும். இதில் வந்து உங்கள் பிக் வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அந்த சேம் எங்கள் இதில் மேலே டாப்பில் ஆட் பண்ணுற பிக்கை பேக்ரவுண்ட்லேயே ஆட் பண்ணி அதுக்கு எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணோம். என்னென்ன பண்ண சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துட்றோம், ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம வந்து எடிட் பண்ணுற ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிக்கு இங்கே வந்துருங்க, கரெக்டாக ஃபோர் டூ சிக்ஸ்டின் வந்துருங்க. வந்துட்டு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சம் லேயராக இருக்கும், இருக்கட்டும், ஓகேங்களா? ப்ளஸ் இந்த right side download plus green colour அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் இருக்கோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஐக்கன் மாதிரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் மாதிரி பிக் வந்து ஆட் வந்து ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே பாருங்கள், ஒரு த்ரீ ஆட் சர்க்கிள் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பேசன் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் மாதிரி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் கிராஸ் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு எக்ஸஸாக இருக்க இமேஜ் வந்து கட் வந்து பண்ணி, ஓகேங்களா? இதே மாதிரி ஒன்ஸ் வந்து ஒரு book mark to book mark கரெக்டாக ஃபோர் டு சிக்ஸ்டிலேருந்து book mark to book mark வந்து இப்போ இங்கே நெக்ஸ்ட் புக் மார்க் போயிட்டு நெக்ஸ்ட் வேணும் புக் வந்து ஆட் பண்ணிட்டு இது மாதிரி வந்து book mark to book mark வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும், ஓகேங்களா? இதே மாதிரி லாஸ்ட் டைம் நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா பிக்கை வந்து அப்படியே வந்து ஒரே பிக்கை வந்து நான் லாஸ்ட் வரையும் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மல்டி பிக்காக அவர் அவுட் ஃபைனலாக அவுட்புட் மாதிரி இது மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து மல்டி பிக்காக வந்து book mark to book mark வந்து ஆட் வந்து பண்ணணும். நான் வந்து ஒரே பிக்காக வந்து இப்போ வந்து கட் பண்ணிட்டு ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் வந்து லைனாக book mark to book mark வேறு வேறு ஒரு பிக்காக உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து இருக்கணும். ஓகேங்களா? அது மாதிரி வேறு பிக்காக இந்த book mark to book mark வந்து ஆட் வந்து பண்ணி கட் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணி முடிச்சோன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். பிக்கு ஒன்று சொல்லிட்டு கீழே ஒரு லேயர் இருக்குல்ல, இமேஜுக்கான லேயர், அந்த லேயர் வந்து டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா ஏர் ஆப்ஷன் பக்கத்தில் ப்ளஸ் செகண்ட் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னே ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் வந்து பண்ணிங்கன்னா இப்போ இங்கே நீங்கள் ஆட் பண்ண சம் லேயர்லாம் இருக்குல்ல, இப்போ எல்லா லேயருமே வந்து செலக்ட் பண்ணோம். செலக்ட் பண்ணுறதுக்கு சைடில் பாருங்கள் கண்ணகன் போட்டு லாங் ப்ரெஸ் இமேஜ் மாதிரி குட்டியாக இருக்குல்ல, அது வந்து லாங் ப்ரெஸ் வந்து பண்ணிங்கன்னா வந்து சூஸ் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் மேலே இருக்க லேயரில் ஒன் கிளிக் மட்டும் பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து செலக்ட் ஆகும். ஓகேங்களா? செலக்ட் ஆகி முடிஞ்சுன்னு எல்லா இமேஜ் லேயர் செலக்ட் ஆகி செக் பண்ணிக்க லாஸ்ட் வரையும். ஓகேங்களா? செட் செலக்ட் ஆகிட்டு செக் பண்ணிவிட்டு சேம் அதே லேயர் ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த ஏருக்கு பக்கத்தில் வந்து கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தா இங்கே பாருங்க எண்டில் பார்த்தா பேஸ்ட் ஆன் ஸ்டைல் சொல்லிட்டு ஒரு எண்டில் ஒரு ஏரா இருக்கு பாருங்க, அந்த ஏரா வந்து ப்ராப்பராக கிளிக் வந்து கொடுத்தா அது மாதிரி வந்து ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தா ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிங்க. அதே மாதிரி லாஸ்ட் ஆப்ஷன் ஒயிட்ல இருந்தால் விட்டுருங்க, இல்லை ஒயிட்ல எல்லாம் அதை கிளிக் பண்ணி ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. மற்றதெல்லாம் வந்து க்ரீனில் இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த கீழே பாருங்க பேஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக இது மாதிரி வந்து இமேஜ் வந்து எஃபெக்ட் வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? அதே மாதிரி அந்த இமேஜுக்கான அவுட்புட் வந்து கிடச்சிருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்க ரெஸ்ட் த்ரீ ஆட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பேஷன் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அது வந்து கரெக்டாக செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த இமேஜில் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்க மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி சென்டரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணி ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் ஆயிருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அந்த மவுஸ் பேடில் வந்து சென்டரை பண்ணி செட் பண்ணிங்கன்னா ஓகேங்களா, ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? கரெக்டாக எல்லா இமேஜும் அலைன் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ மேலே இருக்குது பாருங்கள் இமேஜுக்கான லேயர். இப்போ என்ன பண்ண போறேன்னா ஒரு லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இது வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்து வந்து இந்த பிக் புக் பிக்கு கீழே வந்து வந்து செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்து அவுட்புட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இருக்கிற எல்லா லேயருமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து லாங் ப்ரெஸ் லாங் ப்ரெஸ் பண்ணி இது மாதிரி பேக்கில் வந்து செட் பண்ணால் மேலே வந்து இதுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பிக்கு பிக்கு சொல்லிட்டு லேயருக்கு இருக்குல்ல லைனாக குரூப்க்கான லேயர். ஓகேங்களா? இப்போ ஒன்ஸ் ஒரு லேயரில் சொல்கிறேன், சேம் ஸ்டெப்பு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லா லேயர்ல வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? டேரெக்டாக ஃபஸ்ட்டு லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ண உள்ள பார்த்தா சம் லேயர்ஸ் வந்துருக்கும். ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்கள் ப்ளஸ் ஆக கிளிக் பண்ணுங்கள், மீடியா அண்டர் ஃபோர் சூஸ் பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணால் பிக்கு மாதிரி வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த கீழே ஒரு இமேஜ் லேயர் மாதிரி பாருங்க, ஒரு எம்டி லேயர், அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த லேயர் ஆப்ஷனுக்கான எண்டு கிளிக் பண்ணால் எண்டுக்கு வந்து போய்டும். அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணி இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு அது வந்து எக்ஸஸாக இருந்துச்சுன்னா இந்த தேடல் கலெக்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணி கட் பண்ணிங்க. ஒருவேளை எக்ஸாக இருக்காமல் இது மாதிரி எண்ட் எண்டோட உள்ளவே ஃப்ரண்ட்லேயே இமேஜ் இருக்குன்னா இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பெண்ட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? எக்ஸ்பெண்ட் ஆகி முடிஞ்சு நெக்ஸ்ட் அந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. எஃப் அந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ண கீழே இருக்கு பாருங்க ரைட் சைட் டவுனில் எஃபெக்ட், நான் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் பாருங்க. இல்லைனா நான் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மேலே சர்ச் ஆகி பாருங்க ரைட் சைட் டபுள் கிளிக் பண்ணிட்டு டிஐஎல்இஎஸ்ன்னு சர்ச் பண்ணி டைல் சர்ச் பண்ணால் ஒரு ரிசல்ட் வரும். கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? இல்லை இந்த மிரர் ஆப்ஷன் மட்டும் கிளிக் பண்ணி எனபிள் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே டவுனில் எடுத்து வந்தீங்கன்னா வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் இமேஜில் கிளிக் பண்ணிட்டு மூணு ஆப்ஷன் வந்து போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் வந்து போனோன்னா இங்கே தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த ஸ்கேல் வந்து பேக் சைடில் மூவ் பண்ணிங்கன்னா இமேஜ் நல்லா பேக்கில் வந்து போகும். டூப்ளிகேட்டாக எடுத்த லேயர் வந்து கரெக்டாக வந்து ஷோ ஆகாத ஷோ ஆகாத மாதிரி சென்டர் பண்ணி செட் பண்ணிட்டு வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கான அவுட்புட் வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி எல்லா லேயருமே இல்லை இங்கே இருக்கிற எல்லா எயிட் நைன் குரூப்லேயுமே பிக் வந்து ரிப்ளேஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற லேயருக்கு டவுன் வந்து செட் பண்ணிவிட்டு இங்கே இருக்கு பாருங்கள் ஒரு ரெக்டாங்கிளான லேயர். ஓகேங்களா? இது வந்து மேலே தான் இருக்கும். ஆனால் இமேஜ் நான் வந்து கீழே மூவ் பண்ண வச்சு இப்படி இருக்குது. இருங்க நான் டேரெக்டாக என்ன பண்ணுற மாட்டேன் பாருங்கள். இப்போ குரூப்பில் போட்டு நம்ம கீழே மூவ் பண்ணி எடுத்து வந்துடலாம். ஓகேங்களா? எடுத்து வந்துட்டு அன்குரூப் பண்ணி விட்டுடலாம். ஓகேங்களா? இது மாதிரி வந்து டாப்பில் வந்து பேக்ரவுண்டில் வந்து போயிடும். ஓகேங்களா? மேலே பாருங்கள் ஒரு ரெக்டாங்கிளான லேயர் இருக்கும். அது வந்து கண்ணாக்கன் மட்டும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணி அதுக்கான கலர் டோன் வந்து கிடச்சிரும். அதே மாதிரி ஷார்ப்பாகவும் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் பேக் வந்தோடனே மேலே பாருங்கள் ரைட் ஸ்டாப் ஒரு ரேராக்கான பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஆப்ஷன் சைடாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோடனே சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. மறக்காமல் ஒரு லைக் போட்டுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? டாடா பாய்.